ஏழைகளை காக்கும் சிவன் பாதி.
போட்டாங்க மாமா. நீ சாப்பிட ஏய், அவங்க ஒரு பாய, அவங்க ஒரு 20. இந்த நாடகம் மாமா தான். அவங்க ஒரு 20, அவங்க ஒரு 10, 30 ஆயிடும்.
குந்தி அம்மா நல்லா இருக்கா உனக்கு? மந்திரத்தால் பிள்ளை பெற்றாய் எதற்கு? குந்தி அம்மா நல்லா இருக்கா உனக்கு? மந்திரத்தால் பிள்ளை பெற்றாய் எதற்கு? இந்திரனா யமனடி இளைய வீமன் பாயுபடி.
வா அருண் ஏந்திரு, அவர் உக்கார போடுறான்.
இந்திரனா யமனடி இளைய வீமன் பாயுபடி.
நான் கொண்டு வந்து நீ கொண்டு வந்து
முந்தி ஒரு பிள்ளை சூரியனா பெற்றாய். முந்தி ஒரு பிள்ளை சூரியனா பெற்றாய். முந்தி ஒரு பிள்ளை சூரியனா பெற்ற மோசம் போகாத நிமித்து காட்டாத.
மச்சான் முன்னாடி வந்து எடு.
ஐவர்களும் வேறு வேறு, ஐவர்களும் வேறு வேறு ஜாதி. யார் கொடுப்பார் ராஜ்யத்தில் பாதி? ராஜ்யத்தில் யார் கொடுப்பார் பாதி? சொந்தம் என்று போகலாமா? சூதாடி தோற்கலாமா? சொந்தம் என்று போகலாமா? சூதாடி தோற்கலாமா? வந்து வந்து உந்தன் மருமகள் சேலையை, வந்து வந்து உந்தன் மருமகள் சேலையை, வந்து வந்து உந்தன் மருமகள் சேலையை வாடி போடி என்று ஓடி வீழும் தாண்டி. உங்களை ஓட்டி வைத்தான், உங்களை தன் ஓட்டி வைத்தான் தாண்டி. உந்தன் மகன் ஆளுகின்ற நாடு, உந்தன் மகன் ஆளுகின்ற நாடு. அங்குதேச பட்டமாடி ஆளுக்கண்ண ராஜநடி. அங்குதேச பட்டமாடி ஆளுக்கண்ண ராஜநடி. உங்க மக வேகராமசாமி தமிழ், உங்க மக வேகராமசாமி தமிழ்.
மொத்தமாக வேக ராமசாமி தமிழ் போட்டு கேடு கேடு நாட்டுங்கடி.
வைவரடே அவன் வீடியோ எடுக்கிறேன்டா. 50 ரூபா காசு கொடுங்க. ஜாக்கெட்டில் காசு கொடுங்க. 50 ரூபா காசு கொடுங்க, ஜாக்கெட்டில் காசு கொடுக்குறோம்.
ஏய்,
50 ரூபா காசு
ஒரு போகணும் அங்கே பின்னாடி இடத்துல போய் உள்ள விட்டு
உங்கள் பேர் சொல்லி தான் கொடுத்தேன், நான் தனியாக கொடுக்க மாட்டேன். என்னங்க தர மாட்டாரு? அம்மா பேர் நீங்களே கொடுத்து, நான் உங்கள் பேர் சொல்லி கொடுத்துருவேம்மா. நீங்கள் ஏஞ்சி போகக்கூடாது. சரி, நான் என் பேர் சொல்லி கொடுத்துருவேன், வாங்க. சரி, ஒரு 20 ரூபா கொடுங்க, எல்லாம் ஒரு 20 ரூபா கொடுங்க, கொடுத்துட்டு வரோம். அம்மா 2 பேர் டீ சாப்பிடுங்க கிளம்புமா.
தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் டீ சொல்லுவேன்.
டீ வேணாம், 20 ரூபா கொடுங்க, கொடுத்துட்டு வரோம்.
நாம ரெண்டு பேர் டீ கேட்க
அது இருந்தால் போதும், நம்ம இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறலாம் டீ குடிக்காம.
என்னடா என்ன பாடுபட்டு திங்க கூடாதா போக கூடாதா?
போட்டா பூஜை போட்டுக்கிட்டு குந்திக்கிட்டு திங்கிறீங்க, பாடுபட்டு திங்க கூடாதா?
திங்கிறிய திங்க கூடாதா?
ஏன் பூனை மச்சான் அப்படின்னு.
போன மச்சான்.
அதாவது பூனைய வந்து என்னை கேக்குது, என்ன கேக்குது, ஏன் பூனை மச்சான் ஏன் உட்காந்து கேக்குற, நான் எப்ப வருவேன், என்ன சாப்பிடலான்னு பாக்குறிய?
ஓஹோ, கேட்ட உடனே போன மச்சான் உக்காந்துனே திங்கிறிய, வயசு திங்க கூடாதா? உன் கறிக்கு என்ன ஓடி ஆடக்கூடாதா அப்படின்னு கேக்குது பூனை.
ஆமா, அது எலி கேக்குதுடா. அதுக்கு பூனை என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
எனக்கு கண்ணு ரெண்டு தெரியலையே, காது ரெண்டு கேட்கலையே, கண்ணு ரெண்டு தெரியலையே, காது ரெண்டு கேட்கலையே, கிட்ட வந்து சொல்ல கூடாதா? ஏ மச்சான், கிட்ட வந்து சொல்ல
ஏ முருகா, ஏ வேலவா,
பால் வாங்கி போய் டீ போடலாம். எங்கடா டீ கேட்குறாங்க?
கம்மிட்டு போய் டீ போட்டு போய்
காசு கூடாதுக்கா? என்ன இது?
அங்கே டீ இருக்குதாம்மா?
எங்க இருக்குதா? இருக்குதா?
இருக்குன்னு சொன்னான், இவன் தான் சொன்னான்.
சொன்னதான் நான் சொன்னேன் மாமா, சொன்னதை நான் சொன்னேன்.
போய் பார்த்துட்டு போ. வாங்கி
நான் மட்டும் பார்த்துட்டு வந்தேன். நீங்கள் அப்படியே கூப்பிட்டு நான் ஏன் நான் உண்மை சொன்னதை நான் சொன்னேன்.
இல்லைண்ணா, இல்லைண்ணா, இப்போ எப்படி பேச்ச கேட்குற நீ? இல்லைண்ணாங்க.
அவன்
பார்த்துட்டு வந்துட்டா நான்
துணையா நினைத்தேன் முருகா.
டான்ஸ் நல்லா இருக்கணும். ஒரு 20 ரூபா, ஒரு 50 ரூபா கொடுங்க, 100 ரூபாயில கொடுங்க.
ஏ முருகா,
வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
ஏ வேலவா,
ஜாக்கெட்டில் எல்லாம் கொடுத்துட்டு
காசு வாங்கிட்டு போய் குத்துப்பா.
ஏ மொட்டையாண்டி,
சரி கொடுங்க. என்ன ஒன்று
அங்கே டீ கடை ஜாகிரதை கேட்டு வரீங்க. டீ கடையே இல்லையா அங்கே? இவங்க பேச்சு கேட்குறியா அங்கே?
ஏ முருகா,
போய் போட்டு
கதிர்வடி வேலும் மயிலும் துணையாய் நினைத்தேன் முருகா.
யாரா பால் பாக்கு காசு கொடுத்தாங்க போட்டு
நான் துணையாய் நினைத்தேன் முருகா. ஐயா மதிசூடும் ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா.
இதா
ஐயா மதிசூடும் ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா.
அதே பாதி கீஞ்சி போயிடுச்சு தாள் தெரிஞ்சதே இல்லையா?
நான் துணையாய் நினைத்தேன் முருகா. தலைத்த உலக தெளித்து வாங்க தணிக மலையில் அமர்ந்தான்.
போய்
நான் தான் மாமா
போட்டா தருவாங்க. அதுக்கு சக்கரை டீ தூள் அதுக்கு 50 ரூபா கொடு.
ஐயா தணிக மலையில் அமர்ந்தாய். ஐயா பழுத்த கனியால் தனி பிரிந்து பக்தர் மனதில் நிறைந்தாய்.
பொட்டு வைங்க மாமா நெத்தில,
ஐயா பழுத்த கனியால் தனி பிரிந்து பக்தர் மனதில் நிறைந்தாய்.
யாரு? இல்லை இல்லை, அதெல்லாம் பட்ஜெட்டு 100 ரூபாய்க்கு. ஐயோ
முதல்ல போய் வேணாம் போடா.
ஐயா தணிக மலையில் அமர்ந்தாய்.
வாங்கி வச்சுரு, பாலை வாங்கி வச்சுரு.
தேவல்னா தேவல்னா
சாயந்தரம் காப்பி போடலாம். ரெண்டு ரெண்டு தடவை அதுக்கு மேலே
6 லிட்டர் பால் வாங்க. இரு இரு. ஆ ஆ
வெற்றிவேல் முருகனுக்கு.
வாடா, ஏஜ் வேண்டாம் நீ.
ஏ முருகா,
சரி, வண்டி சாவி கொடு, வண்டி சாவி, வண்டி சாவி கொடு.
வண்டி
அருணகிரி குருமுனி கவரவை கருணை கொடுத்தாய். அருணகிரி குருமுனி கவரவை கருணை கொடுத்தாய்.
நெத்தியில் பொட்டு இல்லை மாமா, பொட்டு தெரியல.
சொந்த அப்பனுக்கே பாடம் சொல்லி அயனை
வேகு வேகு
நாட்டாரே யாருமே தெரியாது மாமா.
சிறையில் அடைத்தாய். சொந்த அப்பனுக்கே பாடம் சொல்லி அயனை சிறையில் அடைத்தாய்.
சரியா டப்புலாச்சு. நீ என்ன வச்சுக்க, நீ என்ன வச்சுக்க.
ஏன்னா
அருணகிரி குருமுனி
ஏழு கேள்வி போடா. ஏழு கேள்வி, ஏழு கேள்வி, ஏழு கேள்வி.
ஐயாவை கருணை கொடுத்தாய்.
எனக்கு அர்த்தம் வச்சு போட்டு
வாயில
ஏங்க சில்லறை 20.
உறவத்த தருகன் உடலை சக்தி வேளால் கிழித்தாய். முருக சக்தி வேளால் கிழித்தாய். ஐயா தஞ்சம் என்று அடைந்தவனே சேவல் கொடியை பிடித்தாய். தஞ்சம் என்று அடைந்தவனை சேவல் கொடியை பிடித்தாய். ஐயா வேருடன் கருவறுத்தாய்.
வெத்தலைங்கடா?
ஏ முருகா, ஏ வேலவா,
வேறு வந்து நின்று வர்றாரு பாரு. வெத்தலைங்க வெத்தலைங்க.
எத்தலையா போய்க்குது.
ஆ
புரட்சித்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம்.
எங்க நான் போடவே இல்லை. நான் ஒரு பாலாஜி வாங்கி வந்தேன்.
புரட்சித்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம். இதுவரையும் சேகர் பாடலை கோவலம் கொடுக்க தயக்கம். இதுவரையும் சேகர் பாடலை கோவலம் கொடுக்க தயக்கம். ஐயா பறைசாற்றுதே உலகம்.
வெத்தலை வெத்தலை வாங்க, வெத்தலை வாங்க. புள்ளாத்தி கூட வச்சு
அவன் இடிச்சே இடியலதான்.
வெத்தலை ஒன்று கொடு. ஆயா இங்கே வச்சிரியா?
அடைய வடியா குப்பு சட்டை நக்காரு. அம்மாவுக்கு நெஞ்ச
மாமா
வாணா எங்கே வச்சுறாங்க பெரியம்மா?
வலிக்குதுடா.
ஆயா வேணா.
வெத்தலை பத்தலையா? வெத்தலை பத்தலையா?
நீ இடிச்சா இடியிலதான் என் பாப்பாவுக்கு
நான் வாங்கிட்டு வரேன் 200 வாத்தல
அவ்வளோதான். இனிமேல் வெத்தலைங்கிற ஒன்று
நெஞ்ச வலிக்குதாமே.
வெத்தலை
என்னடா மச்சான்? அது யாரு உனக்கு?
வெத்தலைங்க மாமா காணா.
பாப்பா. அப்ப நீ மச்சான்.
ஆயிடுச்சு, எல்லாம் ஒரு கொல்லி வெத்தலை.
ஓஹோ, நான் இடிச்ச இடியிலத்தான், இடிச்ச இடியிலத்தான் பாப்பாவுக்கு நெஞ்ச வலிக்குது, நெஞ்ச வலிக்குது எனக்கு. ஏய்
மோஞ்ச பாரு, கரும்பு காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிருவான் நாட்டம்.
அடி வந்த வந்த அடி நீ இருக்கு மூலையில அடி நான் வருவ சாமத்தில
ஏமாம்மா
யாரு?
சாமத்துல சாமத்துல
வேற யாரு சனியத்தை போய்
வந்த வந்த பகையில வர வந்த திசையில நீ இருக்கு மூலையில நான் வருவ சாமத்தில வந்தாலும் பாடி உள்ள வராண்டி போடி அடியே வந்தாலும் பாடி நீ வராண்டி போடி.
வேலை இல்லை.
அடி கொள்ளையில வாழ மரம் பாருண்டா.
ஓ அடி வந்து இளவால மனுவா போய் கொண்டையில தாளமுமே
அதான சொல்ல வந்தேன்.
கொண்டையில தளம்புவே அந்த தளம்பு வசனைக்கு இந்த மாமா புனவாச கிருஷ்ண
கிருஷ்ணன் இவன் பணவாசல் போனான்.
நீ காரி துப்புட்டு அவன் வாய் உள்ள போட்டு
இவன் இவன் எங்க கடத்த குப்பை அவன் ஆளைய மூஞ்சி போறான். சும்மா தெரு தெரு நாய் பிடிச்சி கருத்தோட பண்றான்.
தேவையால போய் தேவையானா ஒன்ன விட கிடங்கு தேவையா யாரு?
விளக்கமா எடுத்து அடிச்சு விடுவேன்.
மச்சான் மச்சான், நீ வசனம்
ஆளை பாரு.
ஏய் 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 கிருஷ்ணா, யார்ட்ட வேணாலும் வச்சுக்க, அங்க வரைக்கும் வச்சுக்க.
பேசக்கூடாது, பாட்டை தான் பாடணும். ஓ நான் பாடல.
என்கிட்ட வச்சுக்கிட்டு வச்சுக்க வாய் பிடிச்சி கிழிச்சு விடுவேன்.
ஆமா ஆமா. ஓ தெரியும் யாருன்னு
அடைய போட்டு பையா. ஏண்டா அது அனாத ஆள மரம் பொறுப்பாக்கு புளிய மரம்.
உண்மைதான்.
ஏண்டா தண்டவாளத்துல வெட்ட பொறுக்கணும்ல.
அது தெரியும், அம்மாவுக்கு தெரியும். முத்து மகமாரி யாருன்னு பார்த்துக்கு.
என்னடா என்ன ஒரு மார்க்கமா இருக்கிற இன்னைக்கு
இருப்பா, என்ன அடிச்சுட்டு போறீங்க?
ஒன்னத்தான் அடிக்கணும்.
ஏய்
டீ இல்லை, சேர்த்து காசு கொடுத்தலாம் காலைல.
ஏய்
பொம்பளை தான் அடிக்கக்கூடாது.
அதுதான் தப்பு.
அடி அடி அடி.
அப்புறம் சொன்னாங்க வாழை மரம் பாருங்க. அது சக்கரை இருக்குது, டீ தூள் இருக்குது,
ஏன் பொம்பளை அடிக்கிற சட்டத்துல இருக்குதா என்ன?
எந்த ஊர்ல ஏண்டா இந்த மாதிரி
எங்கிட்ட இருக்குது?
பால் என்ன ரெண்டு பாக்கெட் தான் பிட்டில் இருக்கும்.
பொட்டை பையன் இருந்தாலும் பொம்பளைக்கு அடிக்க தான் செய்வாங்க.
கால் லிட்டர் பால் தான் ரெண்டு பாக்கெட் இருக்கும் வீட்டில்.
ஓ இங்கிலீஷ் ஒன்றும்
ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு
நீ கரெக்டாக பண்ண.
புரட்டுமா தமிழ்லயே ஓ உனக்கு பிடிக்கல, எனக்கு தெரியும்.
இந்த மாதிரி பேச பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
எனக்கு
சத்திர பிடிச்சவன
கரெக்டாக பண்ண.
ஏய்
என்ன அடிக்கிற ஒரு அப்பனும் பிறந்திருக்க மாட்டான். கண்டவனுக்கு பிறந்த கம்யூனிட்டி பையன்.
மச்சான் மச்சான்,
போடு
ஏண்டா தாண்டி தலை தலை கொடுத்த பையன், என் பிய
அதான் மச்சான்
போடு
பேச்சுக்கிற பையன்,
மச்சான்.
போடு
ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் அடிக்க மாட்டானா?
போடு.
அப்படி ஏன் அடிக்காத இருக்கிற?
ஓ கரெக்டாக வாங்க
ஏன் அடிக்காத இருக்கிற? நாயக்கார மனுஷன். ஆனா என்ன அடிக்கிறவன் ஒரு பொண்டாட்டி கையில சோறு வாங்கி தரணும்னா இருக்க மாட்டான்.
என் மொட்டை பையா. இவன் மொட்டை அடிச்சுக்கிட்டு என்ன இவனும் காட்டுற ஆட்டம் அழுக்கும் தழுக்கு புழுக்கும். அண்ணா
அதுக்கே மரியாதை இல்லாம ஆயிட்டாங்க. ஏப்பா
யாரு போடு.
உங்ககிட்ட பிடிச்சதே இந்த நீட்டு மூக்கத்தான்.
ஏ பாப்பா, ஏங்க ஏங்க அவன் எங்கிட்டாங்க இதெல்லாம்.
கிட்ட வராத பீடி நான் தடிக்கிறது. இவன் கட்ட காடுக்கு இவன் ஜீப் வாங்கி தீவிட்டு கிடக்குறாடி மொட்டை பையன். எப்பா வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வீண் வார்த்தைகளே இடம் இருக்க கூடாது.
கூடாது பார்த்தோம்.
சபையை பார்த்தலையா? இது எவ்விதமான சபை?
அனுப்பிச்சுட்டியா?
தெய்வ ராஜ்யமுடி சபை.
இது என்ன ஒரு புண்ணிய சேத்திரம்?
அது திட்டிகிட்டே போகும்.
இதான் ஒரே குப்பம்
வடியாங்குப்பம் என்ற புண்ணிய சேத்திரம்.
இந்த
சரிதான்.
அவன் வந்தா போக மாட்டேன்.
யாருக்காக தெருக்கூத்து?
ஐயன சுதன் ஐயனாரப்பனுக்காக அபிஷேக ஆராதனை செய்து ஊரிலே பொங்கல் வைத்து இன்று இரவு நாடகம்.
சரிதான், ஆமா சரிதான், நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
ஆமா
எப்பா சபைக்கு முன்பாக வந்துமே சபையில் அமர்ந்திருக்கிறார்களே பிரம்மர், வைசியர், சத்திரியர், சூத்திரார் என்று சொல்ல முடியான நான்கு வர்ணத்தாருடைய
வந்தாயே. ஆமா சொல்ல முடியாது.
ஒரு 50 ரூபா
திருவுருவாதத்திற்கும் ஆயக்கலையிலே
காலத்திற்கும்
கொடுத்தாலும் தருவார்.
நீ கோரு, நீ கோத்தா நீ
64 கலையிலே முதன்மையான கலை இந்த தெருக்கூத்து கலை.
தெருக்கூத்துக்களை
ஓலு.
பேர்விட்ட கலையை கற்றுக் கொடுத்தமைக்கு நாடக பேராசிரியர் காலசமுத்திரத்தை சேர்ந்த லோகநாத நாடக பேராசிரியர் அன்னவருடைய திருப்பாதத்திற்கும் ஸ்ரீ ராமஜெய நாடக சபா திருக்கோவிலிற்கு அருகாமையில் இருக்கும்படியான தேவனூர் நன்னகரத்தில் வாழ்ந்து வரும்படியான அருமை அப்பா நாடக பேராசான் ரகோத்தம நாடக பேராசிரியர் அன்னவருடைய திருப்பாதத்திற்கும் வடிவாங்குப்பத்தை சேர்ந்த ஏழுமலை நாடக பேராசிரியர் கலியன் நாடக பேராசிரியர் அன்னவருடைய திருப்பாதத்திற்கும் மற்றும் உண்டான நாடக ஆசிரியர் அனைவர்களுக்கும் புனவாசலை சேர்ந்த காலம் சென்ற மறைந்து மேதை கிருஷ்ணன் தங்களுடைய திருப்பாதத்திற்கும்
சரிதான். ஆமா காலத்திற்கும் சபா பேராசான் பாதத்திற்கும் சேர்ந்த ஆமா பாதத்திற்கும் சேர்ந்தார் சேர்ந்த
தம்பி பேச தம்பி.
காலம் சென்ற நான் எப்படி இங்க நிக்க முடியும்? ஏன்டி என்னை வீணை என் வாயை புடுங்குற? நான் தான் உனக்கு எனக்கு ஒத்து வராதுன்னு சொல்றேன்ல.
என்ன ஓத்து வராது. ஆட்டோல வந்து அசால்ட்டா பார்க்கணும்.
போடு போடு போடு.
ஆள போறான் அவன் மோஞ்ச போற எரும மாடு சாணி போட்டு
நீ செத்த கம்முன்னு
இரு வரேன் ஐயா நாட்டாமக்காரர, காலம் சென்ற கிருஷ்ணனா நான் காலம் சென்ற இங்க இருக்க முடியுமா?
சோத்த சோறுக்கணும் மாதிரி. ஏட்டா உலகத்துல நீ ஒருத்தா கிருஷ்ணன் இருக்கிறியா?
செத்துட்டாங்கிறா. ஓ சரி அப்படியே சொல்லு.
ஏட்டா பொட்டமையா? ஏண்டா ஏழை ஏழை
நான் பொட்டையே ஆம்பளைன்னு ஓயில போய் கேட்டு போய் சொல்லுவாங்க.
யாரு கந்த மரத்தை எடுத்து சாத்து சாத்து சாத்தி போடுவான் சாண்ட நக்கார.
ம்
அவன் கண்ணை போறடி அம்மா வெட்ட பொறுக்கணும் ஆட்டம் பண்ணி வெட்ட பொறுக்கணும் அவனை.
ம்
ஒரு நரிக்குறத்தி கூட போய் கூட்டி சேர்ந்துக்கிறான்டி அம்மா.
நமக்குள்ள என்ன விடு.
என்னத்துக்கு எட்டு விட்டுருவேன்.
இல்ல இல்லையம்மா.
சரி அப்பா, அப்படி தங்களுடைய பாதத்திற்கும் இருக்குது உனக்கு இன்னும் கட்ட இருக்குது.
சரிதான். பாதத்திற்கும்
தங்களுடைய பாதத்திற்கும் இந்த ஒன்றும் தெரியாதவன், ஏதுவும் அறியாதவன், எதுவும் தெரியாதவன், நாயிலும் கடையே.
பாதத்திற்கும். ஐயோ நீயா நீயா நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும்.
ஏய், என் விளக்கம்
நெருப்பு இல்லாமலே கொள்ளி வைக்கிறவன்.
விளக்கம் விளக்கம் எதை சொல்லுடா? ஊனு ஊனு
வாயை
விளக்கம் ஓடி வா.
சொல்ல தெரியும்.
நான் சந்திரவாளியை போல இவள் சுந்தரமாடி வழங்கி நான் சந்திர ஒளியை போல இவள் சுந்தரமாடி வழங்கி நான் ஜெய சுந்தரி வந்தேன். நல்ல வடிவனில் அழகிய நல்ல வடிவனில் அழகிய நான் ஜெய சுந்தரி வந்தேன். ஜெயசுந்தரி வந்தேன் நிலை அழகி வந்தேன் நிலை அழகி சற்குண அற்புத பற்புள்ள மாதன் சற்குண அற்புத பற்புள்ள மாதன் சற்குண அற்புத பற்புள்ள மாதன் நற்குணவதி எனும் நலமுள்ள சாதி. எப்பா அம்மா தோழி அம்மா, என்னுடைய விளக்கம்
அம்மா ஏன் உனக்கு கண்ணு சாதசமா பிடிச்சா?
ஏப்பா?
இல்ல ஆம்பளை பார்த்து அம்மாங்கிறிய.
எந்த ஊர்ல ஆம்பளை இந்த மாதிரி கலர் கலரா ஜிமிக்கி போட்டிருக்கிறான்?
ஓ அது அது ஏன் சௌரி முடி?
அவ பேண்ட் எடுத்து வந்து போட்டுக்கிறியே. ஏண்டா ஆரஞ்சு கலர்னு அவ பேண்ட் எடுத்து வந்து போட்டுக்கிறியே, அவளுக்கு காணும் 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 காணும்னு தேடிட்டு இருக்கிறான்.
ஓ எவ பேண்ட் அவளுதா அவளுதா?
சத்தியமா இல்லைன்னு சொல்றான். அளந்து பார்த்தா தெரியுமே.
ஐயா அங்காளம்மா.
என்ன அங்காளம்மா கிளிப்பு போட்டுட்டு அலையிறாண்டி அம்மா.
சரி
என்னோட விளக்கம் கேட்ட நீ எதுக்கு எங்க இங்கெல்லாம் போற நீ?
ஏண்டி தூ தூணி ஏண்டி காரி துப்புற?
என் வாயில பூச்சி வந்தா தூ. அண்ணா என் விளக்கம்.
ஆமா, எங்க அப்பனுக்கு நீ பிறந்த.
சரி பெரியப்பா,
சரியா? ஓயல் நான் மோத்தர வச்சிருந்தேன், ஓயலை மருத்தர வச்சிருக்கிறேன்.
சித்தப்பா, ஏ தாத்தா,
உன்னை போட்டு ஏய்.
சரிங்க ஆண்டி, ஆண்டி.
ஐயோ,
சரி அண்ணா, என் விளக்கம் தெரியுமா?
சொன்னால் தெரியும். அதான்.
அப்ப நீ எதுக்கு இருக்கிற?
ஓ, நானா?
நீ எதுக்கு இருக்கிற?
அம்மா, ஒரு ராணியம்மா இருக்கும் பொழுது மந்திரி சொல்லக்கூடாது.
சரி சொல்லுடா, சொல்லுடா.
உங்க வாயில, உங்க வாயில என்னடி
என்ன வாட போற டீங்கிற?
இது? நீ வாடா போறேன்னா வாடி போடிமா.
என்னடா டீங்கிற? ஏண்டா?
அது தேட
ஏய், என்னுடைய பெயர் ஜெயசுந்தரி, ஜெயசுந்தரி, ஜெயசுந்தரி.
பெயர் ஜெய சுண்டலி, ஜெய சுண்டலி, ஜெய சுண்டலி.
சுண்டல் இல்லடா, சூனிய வந்தவனே. ஏடா சுடுகாட்டுல சூடு தாங்காத வந்தவனே.
சரி,
என்னுடைய இந்த இந்தாண்டவா லைட் இங்க தானே கட்டிருக்கிறாங்க, அங்கங்க ஓடுற.
கரெக்டாக பண்ண
சரி சொல்லு.
உயிரே போனாலும் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக கூடாது.
ஆமா அம்மா.
என்னுடைய பெயர் ஜெயசுந்தரி.
பெயர் ஜெயசுந்தரி.
எங்களுடைய நாடு என்ன நாடு? என்ன நாடு?
ஜெயமாபுரி பட்டணம்.
ஜெயமாபுரி பட்டணத்தை யாக தகதோடு பரிபாலம் செய்து வரும்படியான என்னுடைய கணவர் யாரு?
மறுபடியான கணவர் ஜெயசேன மகாராஜன்.
ஜெயசேன மகாராஜன். அன்னவருடைய இரண்டாவது மனைவி ஜெயசுந்தரி, ஜெயசுந்தரி.
பாருங்க, அவன் மவரிக்கெல்லாம் இப்ப எப்படி பொண்ணு தேவையா?
ஏண்டா
சரி
அப்ப என்னப்பா பண்றது? ஒன்னாட்ட திருநங்கை. ஏ வாடா எப்பா, காட்டு பண்ணி பண்ணி காட்டு பண்ணி. அவருடைய இரண்டாவது மனைவி என்னுடைய அக்கா இருக்கிறார் ஜெயமாலினி.
சரிதான். ஜெயமாலினி.
ஆமா, அன்னவரை திருமணம் செய்து 12 வருடம் ஓர் மாமங்கம் என்று தெரிவிப்பார்கள்.
செய்தி. ஆமாம்.
குழந்தை வாக்கியமே கிடையாது. நான் திருமணம் செய்து நான் காலடி எடுத்து வச்ச நேரண்டா தம்பி, எங்க அக்கா கர்ப்பம் ஆயிட்டா, பிரெக்னன்ட் ஆயிட்டா,
செய்தி. கற்பனா, கற்பனா, கற்பனா என்ன?
மாசம் ஆயிட்டாங்கடா.
இது ஆவணி மாசம்.
இது ஆவணி மாசம்.
அடுத்தது சித்திரை மாசம்.
ஏன் முழுகாம ஆயிட்டாங்கடா?
அடுத்து சித்திரை மாசமாடா? அடுத்து சித்திரை மாசமா?
ஓ,
சித்திரை மாசம் அவனுக்கு பித்து பிடிக்க போதும் அவனுக்கு.
ஏய், இது ஆவணி மாசம், அடுத்த மாசம் சித்திரை மாசமா? சொல்றது காதுல வாங்கினே இல்லையா?
சித்திரை மாசமாடா?
ஏ பொட்டாசி
ஆவணி பொட்டாசுரா.
கையில் அடிக்காத. இனிமேலுக்கு வரும்போது வாயை சுத்தி வாங்கிட்டு வந்துரு.
கொட்டையும் அறுத்துருவேன், கழுத்துல மாட்டுக்கிறிய. இந்த ருத்ராஜ கொட்டையை கட்டிக்கிட்டு சாராயம் குடிக்கிறாண்டி அம்மா.
யார் நானா? ஆயா மாரியாயி.
கடவுளே, கோரி மோட்டில் கடத்தியாட ஒரு மாசம் குரங்காட்டம்.
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஏய், அப்படி நான் காலடி எடுத்து வைத்த நேரம் சிவபெருமான் முருகபெருமானின் அருளால் எங்களுக்கு ஒரு அழகான ஆண் பிள்ளை.
சரிதான். நேரம் அருளால் ஆஹா சரிதான்.
ஆமா, பேர் என்ன தெரியுமா?
என்ன அப்படின்னா?
சண்முகன் அருளால் பிறந்தபடியினால் அந்த குழந்தைக்கு சாந்த சீலன், சாந்த சீலன்.
சாந்தசீலன், சாந்தசீலன், சாந்தசீலன்.
ஆமா, அப்படி என் மகனை வளர்த்து திருமணமும் ஆயிடுச்சுடா தம்பி.
வளர்த்து. சரிதான். ஆள இல்லம்மா கேட்டேன்.
ஏன்டா திருமணம் ஆகிவிட்டது?
ஆஹா, யாருக்கு?
யாருக்கென்றால் என் கணவருடைய தங்கை மகள் கற்பகவல்லி இருக்கிறாளே, அவளுக்கு திருமணம் செய்து வைத்து குடும்பத்தில் எந்த ஒரு குறையும் இல்ல.
ஆமா ஆமா, சரிதான். கிடையாது.
எதுக்கு வந்திருக்கிற?
அக்கா அவருடைய உத்தரவு.
இருந்தா தங்கி வந்திருப்பதாக அறிக்கை.
வாக்கோ உன்னை போட்டு குத்து
ஏ முத்து,
தொடப்பாட பிச்சுங்க அப்படியே காடுது. என் தங்கச்சி வந்து விட்டாளா?
வந்துட்டம்மா.
பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா.
அம்மா சரியான அடங்கா பச்சாரியா இருக்கிறாம்மா அவ.
ஏய் அடங்கா பஜார் இல்ல, நல்ல பொண்ணு அதெல்லாம்.
அண்ணா, எங்க அக்கா என்னடா சொன்னாங்க?
அண்ணா உன்னை போக சொன்னாங்க.
என்ன பண்ணுவ? நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
ஆமா.
என் அக்கா
ஆடியா தங்கா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா. நீங்கள் பெற்ற தாய்க்கு மேலாய் வந்தேன். எந்த தமக்கையாலே உந்தனி தமக்கையாலே தங்கள் திருவாடி கோடான கோடி வந்தானம் செய்தே. தங்கள் திருவாடி கோடான கோடி. அக்கா,
பையில காட்டுறது தேவடியா? ஈ பையில காட்டுறேன். என்ன பொண்ணா பிறந்த ஒரு அடக்கம் இருக்கிறதுல, ஒரு ஆத்தம் இருக்கிறதுல பாக்குறது ஒரு ஆம்பளைகள் தான் நினைப்பாங்க உன்ன.
தங்களுடைய பாதத்திற்கே ஏதோ நடிச்சு போய் போறாங்க போ.
ஏதோவா அடி மாதர்க்கு எந்த மாணிக்க மாமுத்தே அடி எந்த கையாலே
சரி தங்க. கையாலே
அடி மாதர்க்கு எந்த மாணிக்க மாமுத்தே என் தங்கையாலே
ஆ.
இந்த மக்கள் திருவாடி தந்தை பாடித்தான வாழ்க வாழ்கவே.
சும்மா
இந்த மக்கள் திருவாடி தந்தை பாடித்தான வாழ்க வாழ்கவே.
அவன் ரசம் நோட்டு பேசு.
அடி வாழ்க வாழ்கவே. தங்கா, என்னுடைய பார்த்த அப்படினால் சுகட்சமத்துவ இருப்பாய், எழுந்துடு.
அக்கா சரிதான், உங்கள் ஆசீர்வாதம் சித்தம்.
அப்படியே ஆகட்டும்.
இருந்தால் ஒரு கேள்வி. இந்த வட்டவிழி மாதாரத்தை விட்டு வர சொன்ன விதம் என்ன? எந்த அக்கா? இந்த வட்டவிழி, இந்த வட்டவிழி, இந்த வட்டவிழி மாதாரத்தை விட்டு வர சொன்ன விதம் அக்கா, எந்த அக்கா? இந்த கட்டளைக்கு தங்கையால இட்டு வர சொன்ன விதம் என்ன? பதில் சொன்னா
கம்முன்னு
ஐயா, என்ன பதில்?
நீ என்ன பண்ற?
அக்கா, இன்றைய தினத்தில் எம்மை உடனடியாக வரும்படி கட்டளை தெரிவித்தீரே.
ஏன்னா மதிய அண்ணா மண்டபம் எடுத்திருக்கிறாங்க, தனி செல்லக்கூடாது இல்லையா?
சரிதான்.
ஆமா.
தங்கச்சியா இருக்க முடியாது, உன்னை கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் பார்க்கணும்.
ஆமா, போலாம்.
எங்க இருக்கிற வீட்டுக்கார் பாரு.
என் வீட்டுக்கார அப்படியே அழகார பண்ணியா
பதில் சொல்லிடுமா அதை?
தேவி மாறு வந்திருக்குது. தேவி மார்கள்.
எனது மனைவி இரண்டு
ஆமா.
வந்துட்டாங்க.
போட்டு பார்த்தாங்க.
வந்திருந்தால் வந்து விட்டாரா?
மறுபடி
மன்னவன் பாதே வந்தனும்
ஒண்ணுதான் சொல்லுங்க வந்து ஒண்ணுதான் சொல்றான்.
தகாரி பாதம்
உன் பேர்
மன்னவன் பாதே வந்தனோ மன்னவன் பாத மலர் மந்தைய மலர சூடி மன்னவன் பாத மலர் மந்தைய மலர சூடி
ரொம்ப நல்லது.
போற்றினே மலர் சாட்டினேன். மன்னவா ஜெயபாலனி அழைக்க வணக்கங்க.
நாட்டாரா சொல்லிட்டான், நீ
சுகமாக
ஜெய சுந்தரி வந்திருக்கிறா, உக்காரு
சொன்ன மாதிரி சொல்லிட்டான் அவன்.
அக்கா.
அப்ப நாட்டார் தான் அவன் வில்லேஜ் இல்லை.
பாத்துட்டு வாடி.
ஓஹோ
ஓ இதே கதையா இருக்குது.
என் மன்னவா,
ஜெயசுந்தரி
போட்டு வாங்க.
எந்த மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே.
இந்த புள்ளையால் தான் வந்து கொல்லியை போய் பார்த்துக்கலாம். அதெல்லாம் விட்டு சும்மா அங்கெல்லாம் சொல்லிட்டு வந்து கல்யாணம் வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம வந்து அவனுக்கு இது ஆயிரம் ஆயிடுச்சு. இவ்வளோ அடி இப்போ அவனுக்கு மெயின் வாசம் அனு அனு
எந்த மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே. அனந்த கோடி வந்தனமே, அருவையால சந்தனமே,
அவன் அனுபவம் அவன் தான். ரெண்டு பேருமே இன்னொரு பொண்ணு
இந்த அருவையால சந்தனமே. மன்னா, தங்களுடைய வாதத்திற்கு இரு தேவிமார்களும் ஒரு கோடி கோட்டான கோடி வணக்கம்.
ரெண்டு பேருமே அது வாசகம் அது வாசகம் அது ஆடிது நம்ம ஊர்ல வந்து. ஆமா, இங்கே ஆடிக்குது. நம்ம இது இன்னொன்று இருக்குது. அது ஒன்று அணு அணு அது மெயின் வாசகம்.
உனக்கு எந்த பக்கம் தலைவலி?
500 காசு கொடுத்தாங்க போதும், புரிஞ்சலாம் அவனுக்கு.
ஒரு 50 ரூபா கொடுத்தா தலைவலி போயிட்டு வரோம் தம்பி.
பெண்ணே ஜெயமாலினி ஜெயசுந்தரி, என் வாதத்தை ஆதரவாக செலுத்தபடியால் என்றென்றைக்கும் இருவரும் சுகமாக வாழ்ந்திருப்பீர்.
சொல்லுங்க. கேட்டோட வருத்தமில்லையே. இந்த எட்டுக்கு பகவனத்த கட்டழக மன்னவானே
எட்டு
ஐயா எட்டுக்கும் அடி எட்டுக்கும் அடி எட்டுக்கு பகவனத்த கட்டழக மன்னவானே
மெயின் வாசகம்.
எவ்வளோ புள்ளியா சொல்றாங்களா?
ஐயா வருவே.
விளம்பரம் தான் பார்க்கறானா? ஆ.
இப்பேற்பட்ட சபைக்கு எதற்கு அழைத்தீங்க?
அங்க
என்ன சமாச்சாரம் தினத்துல
இன்றைய தினத்தில் உங்களை எதற்காக அவர் அழைத்தது கேட்கிறேன்.
எதற்காக எங்கள் இருவரையும் உடனடியாக மறுபடி கட்டளை தெரிவித்தீர்?
பெண்ணே ஜெயமாலினி ஜெயசுந்தரி, நம்ம பிள்ளைக்கு திருமணம் முடித்து
சொல்லுங்க.
ஆமா, சரிதான்.
3 ஆண்டு காலமாகிவிட்டது. திருச்செந்தூர் திருவிழாவுக்கு அனுப்பி வைத்தேன் மகனையும் மருமகளையும்.
ஆமா,
ஆனால் சபைக்கு மருமகள் மட்டும்தான் வருது.
எப்பொழுது அழைத்தாலும் மருமகள் மட்டும்தான் வருவது
ஆனா மகனை இது நாள் வரைக்கும் பார்க்கவில்லை.
ஆமா,
அதனால இன்றைய தினத்தில் மருமகளை அழைத்து மகன் எங்கு இருக்கிறான் அப்படி என்று கேட்க வேண்டும்.
அழைத்து எங்கிருக்கிறான் என்று கேட்க வேண்டும். சரிதான் சுவாமி,
அதனால உங்களுடைய மனக்கருத்து என்ன?
தங்களுடைய விருப்பமே எங்களுடைய விருப்பம்.
அப்படியே ஆகட்டும், மருமகளை கூப்பிட்டு பார்ப்போம்.
ஏய் யாருங்க மருமகளாகிய கற்பகவல்லியை நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் சபைக்கு கொண்டு வா.
மாமனார் அழைக்க மருமகள் கற்பகவல்லி தர்பார்.